வேற என்ன வேலை?
ஏமா
ஆ
சரி சரி.
நான் போய் வெள்ளாடு பூச்சின்னு வராதீங்கப்பா.
ஏய் விளையாடுலப்பா, விளையாடுத்துப்பா.
கண்ணா அம்மா, கண்ணா பலராமா, 4 திசை இருக்கிறது.
ஆமா,
நீங்க மூவரும் இருவரும் 3 திசை போய் விளையாடலாம். ஒரு திசை
கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு 4 திசை இருக்குது.
வட திசை போக கூடாதுடா.
வடதோசை ஏன் போகக்கூடாது?
போடும் அப்படி அம்மா பேச்சு.
அண்ணா
ஏமா வடதோசை போகக்கூடாதுன்ற?
வட திசை நீங்க போக கூடாதுன்னா போக கூடாது.
வடக்கு திசை அண்ணா, வட தோசை இல்ல, வடக்கு திசை.
வடதோசை இல்லையா? ஆ
3 திசையும் போய் விளையாடுங்க.
ஆ
அம்மா
அம்மா நான் உங்களை கேட்கவே மாட்டேன் அண்ணா.
ஏமா 3 திசையா போய் விளையாட சொல்றேன், வட திசை மட்டும் போத்தாலன்றியா?
ஆமா
எதுக்குமா சொல்ற?
வேணாண்டா. ஐயோ அங்க ஆபத்து இருக்கு, வேணாடா.
அப்படி என்னம்மா ஆபத்து இருக்காங்க?
வேணானா வேணாம்,
சரி
அம்மா
அங்க போக கூடாது.
போகக்கூடாதா?
அம்மா பேச்சு,
தம்பி இருக்கும்போது எங்களுக்கு என்னம்மா ஆபத்து வரப்போகுது?
டேய்
ஆ
அம்மா அண்ணன் இருக்கும்போது எனக்கு நம்ம ஆபத்து வரப்போகுது?
அம்மா பேச்சு மீறி நடக்காது. ஐயோ என் பிள்ளைங்களுக்கு பத்தி எனக்கு தெரியாதா?
அதானே.
தாய் பேச்சு தட்டி நடக்காதுடா. தாய் பேச்சு கேளுடா கண்ணா.
சரிம்மா, கண்டிப்பா கேக்குறேம்மா.
3 திசை போகலாம்,
நானு வட திசை மட்டும் நான் போகவே
ஏமா
வட திசை போக கூடாது,
மாட்டேம்மா.
3 திசை போய் விளையாடலாம், வட திசை மட்டும் போக கூடாது, அவ்வளவுதானே?
போக கூடாது. சீக்கிரமா விளையாட்டு வந்துருங்க, சீக்கிரமா வந்துருங்கடா,
தாய் வார்த்தை மீறி பேச மாட்டேன், நீ போமா.
நீ போமா போமா
நீ சாப்பாடு ரெடி பண்ணு போ.
ஜாகிரதையா வந்துரு.
போமா.
அடுத்த வேலைக்கு சாப்பாடு ரெடி பண்ணு.
டேய் அண்ணா பையா, 3 திசையில அம்மா போக சொல்லிட்டாங்க.
அண்ணா பையன் தான் சொல்லிட்டியா, அப்புறம் டே அண்ணா பையன் என்ன மரியாதைனா மரியாதைனா உங்களுக்கு தானே கத்துக்கணும்.
அது செல்லமா கூப்பிடுது அண்ணா. அப்ப நான் அண்ணாவை டேன்னு கூப்பிடக்கூடாதா?
ஆ கூப்பிடக்கூடாதுடா, பெரியவன் நான் கூப்பிடலாம் உன்னை தம்பி பையனு.
அது பாசமா கூப்பிடுது.
டே அண்ணா பையன் நீ கூப்பிடலாமா?
சரி கூப்பிடுறா டே நீ.
ஆ அதனால தானே நோய் வந்து மெருக்கிற நீ.
சரி அண்ணா பையா, நான் சின்ன பையன்டா, அப்படித்தானே இருப்பேன்.
ஏய் 3 திசையும் போய் விளையாடலாம், வட திசை மட்டும் போகக்கூடாதுன்னு சொன்னா அங்க எங்கேயோ ஒரு அதிசயம் இருக்குது.
அது எதுக்கு சொல்லியிருக்கேன்? ஏதோ ஒண்ணு இருக்குது, இருக்கிற
ஆமா, அம்மா எங்க போக கூடாதுன்னு சொல்றாங்களோ அங்கதான் நாம் போகணும்.
அந்த இடத்துக்கு தான் போகணும். இருக்கிற அந்த 3 திசையை விட்டுட்டு அந்த வடக்கு திசையா போலாம்.
ஆமா, வட திசையில என்னதான் இருக்குது இன்னைக்கு போய் பாக்கண்டா.
புறப்படு போலாம்.
வாடா போவோம். ஓ
டேய் அண்ணா பையா, அம்மா சொன்னாங்க அந்த வட திசையா போவானானு.
ஆமா, ஏ என்னடா ஆபத்து இருக்குதா?
அவன் போய் பார்த்தோம், அங்க என்ன இருந்தது?
ஒண்ணுமே தெரியலடா.
டேய் ஒண்ணுமே தெரியலையா?
ஆ ஆ ஏண்டா
உனக்கு எதுவுமே தெரியல. காளிங்கன் என்று சொல்லக்கூடிய ஒரு பெரிய பாம்புடா, அதன் மீது ஏறி நர்த்தனம் மாறி விட்டு வந்தேனே, பார்த்தாயா?
பாம்பா? ஆ நீயா பாம்பு மேல யார் நீயா?
ஆமா ஆமாண்டா.
பாம்பு உன்னை முழுங்கலையா?
டேய் அது எப்படா என்ன முடியுங்க?
என்ன முழுங்கிட்டுனா கூட ரொம்ப யோசனை பண்ணா அவ்வளவு சீக்கிரம் உள்ள போக மாட்டேன். நீ லொடுக்குன்னு உள்ள புடியாடா. என்னடா?
அப்படிலாம் போக மாட்டேன்டா.
ஆ
அப்ப நான் செய்தது உனக்கு கண்ணுக்கு தெரியவில்லையா?
என்ன பண்ணா?
என்ன பண்ணுமா?
என்னடா பண்ணா?
ஏ இப்பதான் நான் சொன்னேன். நானு பாம்பு மேல.
பாம்பு மீது ஏறி நடத்தணும் மாமியா?
ஆமா பாம்பு செத்துச்சுடா.
பாம்பு செத்து போச்சா? பாம்பியா சாவசியா?
ஆமா
ஆனா உன் கையால பாம்பு செத்துக்குதுன்னா அந்த பாம்பு எவ்வளவு வீக்கா இருந்திருக்க மாறான்.
ஏ அது என்னோட பெருசுடா.
பெரிய பாம்பா?
ஆமா ஆமா, வச்சுட்டு இப்ப அதனால சொல்லியிருக்கிறாங்க.
பாம்பியே சாவச்சிட்டியா? அதனால தான் அம்மா வட திசை போகாதுன்னு சொன்னாங்க போலுதுடா.
இப்ப என்ன பண்ணணும்?
என்ன ஐஸ் வண்டிக்கார் தூக்கிட்டு இருக்கிறாரு.
அம்மாவை போய் பார்க்கலாமா?
ஐஸ் வண்டி தூக்கிட்டு போயிடலாம்டா.
ஏ
போய் மொத்தத்தையும் காலி பண்ணிட்டு குச்சி மட்டும் அதில் போட்டு வைக்கலாம்.
குச்சி மட்டும் போட்டு வச்சா
அவர் எப்படி விற்கிறாரா ஐசி அதோட எப்படி விற்கிறாருன்னு பார்ப்போம்.
அவர் தூங்கினே இருக்கும்போது ஏன் கோலை தாடி பாடுற நம்ம ரெண்டு பேரையும்.
இந்த பக்கம் ஒரு வண்டி இந்த தூக்கி முட்டுக்கிறாங்கடா. ஆளுக்கு ஒரு வண்டி நவுத்தி போலான்னு பார்த்தா ஒரு வண்டி போயிட்டு இருக்குதுடா.
ஏன்னா பையா அந்த வேலைலாம் நம்ம ரெண்டு பேரும் செய்யக்கூடாதுடா.
ஏய் திருநாள் தானே தப்பு, நம்ம தெரியாதானே எடுத்து போறோம்.
தெரியாது எத்து மரத்துனா திருநாண்ணா ரெண்டுமே ஒண்ணுதான்டா.
திருநா உனக்கு ஒண்ணுமே கிடையாதுடா. திருநாக்கா கட்டி போட்டு ஏன்டா திருன்னு கேட்பாங்க.
ஏன் உனக்கு தான் மூளை இல்லை போடா.
ஏய் திருநாக்கா ஏன்டா திருன்னு கேட்பாங்கடா. நம்ம தெரியாதானே எடுத்து போறோம். வந்து கேட்டாங்கன்னா ஏன்டா எடுத்து போனாங்க அப்படின்னா நாங்க தெரியாத எடுத்து முட்டலாம், அடிக்க மாட்டாங்க.
உன்னை போல யாருமே இந்த உலகத்துல இருக்க மாட்டாங்கடா.
எவ்வளவு வேலை செஞ்சுக்கிட்டு தெரியுமா?
எவ்வளவு வேலை செஞ்சு இருக்கிற?
போன வருஷம் வரும்போது பார்த்தேன் அந்த ஏரி கரைக்கு அந்தாண்ட ஒரு பம்ப் செட் இருந்து, அது உள்ள போய் பார்த்தா மோட்டர் இருந்து, அந்த மோட்டர் உள்ள சாட்டு இருந்து, அந்த சாட்டு எடுத்து போய் வித்துட்டு போன வருஷம்.
மோட்ரு போலீஸ்கார உன்னை பிடிச்சி வதைக்கலையா?
அதுவும் தெரியாதா தானே.
அதுவும் தெரியாதா தம்பியா?
நான் திருடவே இல்லை.
பாவி பெரிய திருடனா நீ தான்டா அப்போ.
ஏன் ஆண்டா அப்படி சொல்ற அண்ணன் தான்டாடி.
சரி
ரைஸ் மில்ல 10 கோணி சுத்தி பையில வச்சுக்கிறேன்.
அண்ணா பையா அவன் யாருடா?
என்னடா அவன் பிளாக்டா அவன்.
பிளாக்கா?
ஆமா அண்ணங்காக்கா
பிளாக்னா அவனா அண்ணங்காக்காவா? சரி விடு, அது ஏன்னா பறந்து போட்டோம்.
மரம் தெரியாத வந்து சேர்ல உட்காந்துக்குது. அது பசி எடுக்குதுடா.
சரி அம்மாவை போய் பார்க்கலாமா?
டேய் பசி எடுக்குதுடா.
பசி எடுக்குதுடா, எனக்கு கூட பசி எடுக்குதுடா.
ஆமா உங்க பசி எடுக்குதா?
ஆண்டா
மறுபடியும் போய் சாப்பிட்டு மறுபடியும் விளையாட போவான்.
வாடா போலாம் சீக்கிரமா.
அம்மா.
அம்மா அம்மா அம்மா.